என்னம்மா?
இங்க பாரு, பூ பார்த்தியா மேலே?
எங்க?
ம், மேலே பாரு, இதை பாரு.
ஏன்னா அது ஃபுல்லாக மொட்டு நிறைய விட்டுருக்கு. அதை பற்றி சொல்கிறேன் ஒன்றே ஒன்று.
ரெண்டுத்தையும் தான் வேணும் எனக்கு.
அழுவேல மரமே, வேல மரமே, யாரோட வண்டி போயிது?
மரம் சும்மா வேஸ்ட்டு போல அப்படின்னு உடம்பு.
ஆ, ஆசையாக ஒரு பூ கேட்டால் அது அவ்வளோ கஷ்டப்பட்டு பாவம். நீ பார்த்து பார்த்து கொம்போட விடிங்க, கொம்போட விடிங்க.
ஆ,
ஆ சூப்பர், காமிங்க, அழகா இருக்கு.
அம்மா!
யோஷி காமி, இதில் காமி. இப்படி காட்டு, இப்படி காட்டு, அழகா இப்படி காட்டு. இப்படி என்ன காட்டு? இப்படி நோர், விடு விடு.
இப்படி வந்துருங்க.
ஏன் இந்த பாரு, அழகா இருக்கு பாரு. இப்படி காட்டு அழகா. ஏய், அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
டான்ஸ் ஆடு. அந்த பூ வச்சுட்டு டான்ஸா?
விஷயம் இப்படி ஓரமாக வந்தாங்க.
ம், லா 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 வா. சரி போ.
இப்ப நான் கண்மணி போடுக்கால சாங் பாட போறேன்.
அந்த மரம் இருக்கு. ஏய்,
ம், சரி போ, போ.
மழை வந்து.
அப்பா கூப்பிட்ற.